marthandam அருகே பதநீரில் கலப்படம் செய்யப்படுவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை. kanyakumari மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் தற்பொழுது அதிகரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் பல இடங்களில் நொங்கு, இளநீர் மற்றும் பதநீர் விற்கப்படுகிறது. இந்த நிலையில் பல இடங்களில் பதநீரில் கலப்படம் செய்யப்படுவதாகவும், அதனால் குழந்தைகளுக்கு நோய் தொற்று ஏற்படுவதாகவும் பொதுமக்களிடம் புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று மார்த்தாண்டம் அருகே உள்ள gnaramvilai நேசமணி பாலத்தில் பதநீர் விற்கும் வியாபாரியிடம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது வியாபாரி கூறும் போது, நாங்கள் கலப்படம் எதுவும் செய்யவில்லை என்றும், இயற்கையான முறையிலேயே பதநீர் விற்பனை செய்வதாகவும் கூறினார். மேலும் தான் 27 வருடங்களாக இந்த தொழிலை செய்து வருவதாகவும், தாங்களிடம் 10 பேர் பனை ஏறுவதாகவும் கூறினார். இதனையடுத்து பதநீரில் கலப்படம் எதுவும் இல்லை என தெரியவந்தது. தொடர்ந்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் மாவட்டம் முழுதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.